Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அகில இந்திய அளவுல ட்ரெண்டிங் ஆகியிருக்கு, பேசுபொருளாக மாறியிருக்கு மேடை பஞ்சாயத்துங்க. புரிஞ்சிருப்பீங்க. தமிழிசைய கண்டித்தாரா அமித்ஷா? என்ன நடந்தது ஆந்திரா மேடையில? இன்னொரு பக்கம் செஞ்சி மஸ்தான் அவருடைய மாசே பதவி பறிக்கப்பட்டிருக்கு, என்ன காரணம்? அதன் தொடர்ச்சியாகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரை அறிவிச்சிருக்கு, எப்படி டிக் அடித்தார் மு.க. ஸ்டாலின்? அதே நேரத்துல பொன்முடி தரப்பு ஹாப்பியா அப்செட்டா? இப்படி பரபரப்பான பல்வேறு தகவல்கள் இருக்கு. அதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தமிழிசைக்கு அமித்ஷா வார்னிங், ஆந்திரா மேடையில் நடந்தது என்ன? இன்றைக்கு ஜூன் 12ஆம் தேதி ஆந்திரா விஜயவாடாவில் ஆந்திராவுடைய புதிய முதலமைச்சராக தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய திரு சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டாருங்க. இந்த பதவியேற்பு விழாவில தான் பார்த்தோம்னா பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா, திரு JP Nadda, முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு வெங்கையா நாயுடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் பிரபலங்களும் இந்த விழாவிலையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இந்த விழாவில தான் முன்னாள் கவர்னரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க மேடையில ஒவ்வொரு தலைவராக பார்த்து வணக்கம் சொல்லிட்டே வராங்க. அப்ப அமித்ஷா அவர்களை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு அப்படி கடந்து போற அந்த செகண்ட்ல மறுபடியும் அமித்ஷா அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த காணொலி இன்னைக்கு வைரல் ஆகியிருக்குங்க, அகில இந்திய அளவுல ட்ரெண்டிங் ஆகியிருக்கு. அதாவது அமித்ஷா அவர் வந்துட்டு கூப்பிட்டு ஏதோ கண்டிக்கிற மாதிரி இப்படி விரல்லாம் நீட்டி வச்சு இப்படி ஒரு வார்னிங் கொடுக்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதை ஒட்டி தான் தமிழிசையை கடுமையாக கண்டித்து விட்டார் அமித்ஷா அப்படின்னு சமூக வலைதளங்கள் தொட்டு இது ஒரு பேசுபொருளாக வைரலாகவும் மாறி இருக்குங்க. உண்மையிலேயே என்ன நடந்தது, என்னவா இருக்கும் அப்படின்னு கமலாலயம் தரப்புல நம்ம விசாரிச்சோம். அதற்கு முன்னாடி சில கடந்த கால விஷயங்களை நம்ம பார்த்துப்போம். தேர்தல் முடிவுகள்லாம் வந்தது இல்லையா, அதை ஒட்டி தான் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தா இங்க திமுக ஒரு இடத்துல கூட வெற்றி அடைஞ்சிருக்காது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டியில தெரிவிச்சாங்க. அதற்கடுத்து முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani அவர் சொன்னது போல 35 இடங்கள் வரை வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு அவர் சொன்ன கருத்துக்கு ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்து மற்றொரு பேட்டியில மற்ற கட்சிக்காரர்கள் உருவகேலி செய்யறாங்க, இணையதள வாசிகள் இப்படி எல்லாம் பண்றாங்க, அவங்கள கண்டிக்கிறேன், அதே நேரத்துல உட்கட்சி இணையதள வாசிகளுக்கும் நான் கண்டிப்பு செய்யறேன், இதே மாதிரி உருவகேலி போன்றவற்றை செய்து கொண்டிருந்தால் முன்னாள் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு எச்சரிக்கையும் செஞ்சிருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன். இதோட விடலைங்க, தொடர்ந்து இப்ப இருக்கக்கூடிய பாஜகவுல குற்ற பின்னணியில இருக்கிறவங்களும் பொறுப்புகள்ல இருக்காங்க, இது ரொம்பவே வருத்தம் கொடுக்குது. நான் மாநில தலைமை பொறுப்புல இருந்த நேரத்துல அப்படி குற்ற பின்னணிகள் இருப்பவர்கள் யாரு அப்படின்னு முறையா பார்த்த அவர்களை கட்சியில சேர்றதுக்கு நான் தடை விதிச்சிருந்தேன், நிறைய கட்டுப்பாடுகளும் நான் போட்டிருந்தேன் அப்படின்னு விடாம அவங்க, அதாவது ஓப்பனா சொல்லணும்னா பேரை மட்டும்தான் அவங்க ஓப்பனா சொல்ல, ஆனா தமிழ்நாடு பாஜக தலைமையை டார்கெட் செய்து பேசியிருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன். திரு அண்ணாமலை அவங்க டீமுக்கு எதிராகத்தான் தமிழிசை இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, அதாவது அவங்களுடைய வார் ரூமுக்கு எதிராகத்தான் இப்படி வந்துட்டு அட்டாக் செஞ்சிருக்காங்க தமிழிசை அப்படின்னு கமலாலயம் கடந்தும் பல இடங்கள்லையும் இதுதான் பரபரப்பா பேசப்பட்டது. ரெண்டு தரப்புக்கு இடையிலான இந்த பனிப்போர் நீண்டபடி இருந்ததுங்க. இந்த நிலையில தான் ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்பு விழாவுக்காக அங்க டெல்லிக்கு பயணிச்சிருந்தாரு தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை. அங்க போயிட்டு தேசிய அமைப்பு பொதுச் செயலாளரான திரு PL Santhosh அவரையும் சந்திச்சு இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார நடந்துட்டு இருக்கிற அந்த உள் விவகாரம் இது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை பேசியிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல தேசிய தலைமையால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில தலைமைக்கு எதிராக தமிழிசை சவுந்தரராஜனும் திரு கல்யாணராமனும் தொடர்ந்து எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க. விமர்சனங்களை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம, கட்சிக்குள்ளார சொல்லாம பொது ஊடகங்கள் வழியாக வெளியில பேசுறது எந்த வகையில சரி, இவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில அண்ணாமலை தரப்பு வந்துட்டு புகார் கொடுத்ததாகவும் அப்போ வந்து தகவல்கள் வந்ததுங்க. அதாவது மாநில தலைமை திமுக அதிமுக இல்லாத புது கூட்டணி பாஜக தலைமையில அப்படின்னு முன்னெடுத்தாங்க. அதுலதான் இப்ப கிட்டத்தட்ட 18.24% வாக்குகளை பெற்று இருக்கு. ஸோ இது ஒரு பாசிட்டிவான முடிவு அப்படின்னு அண்ணாமலையுடைய ஆர்மி அவங்க டீம் எல்லாம் வந்துட்டு இதை பெரிதாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய விமர்சனங்கள் கருத்துக்கள் எல்லாமே அந்த இமேஜ பிம்பம் உருவாக்கப்பட்ட அந்த பிம்பத்தை அடித்து நொறுக்குவது போல இருந்தது. ஸோ இது எல்லாமே அண்ணாமலை அவருடைய டீமை ஏகத்துக்கும் கொதிப்படைய வச்சதுங்க. இதை ஒட்டி தான் இந்த புகார்கள் எல்லாமே தலைமைக்கு கொடுக்கப்பட்டது. இப்படி ஒரு வார் ஓடிக்கொண்டிருந்த நேரத்துல தான் டெல்லியிலிருந்து கோவைக்கு திரும்பிய அண்ணாமலை அங்கு செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப, இனிமே விமான நிலையங்கள்ல வந்துட்டு நான் பேச மாட்டேன், எல்லாவற்றுக்கும் முறைப்படியான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன், எல்லா சந்திப்புகளும் இப்படிதான் நடக்கும், பாத்ரூமுக்கு போறப்ப வரப்பெல்லாம் பேச மாட்டோம், கட்சி அலுவலகத்துல மட்டும்தான் செய்தியாளர்கள் சந்திப்பு நடக்கும், மாலை நேரத்துல செய்தியாளர்களுக்கு கட்சி அலுவலகத்திலிருந்து அறிக்கை வந்துரும் அப்படின்னும் பேசியிருந்தாரு அண்ணாமலை. இதுவே தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வைத்த ஒரு செக் தான் அப்படின்னும் பார்க்கப்பட்டது. ஏன்னா அவங்க தான் எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு நேர்காணல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க, செய்தியாளர்களை சந்திச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பின்னணி சங்கதிகள் நிறைய நடந்திருக்கு இல்லையா, பஞ்சாயத்துக்கெல்லாம் நடந்திருக்கு இல்லையா. இப்ப அப்படியே இங்கிருந்து நம்ம ஆந்திரா விஜயவாடா அந்த மேடைக்கு திரும்புவாங்க. ஸோ தலைமை கிட்ட ஏற்கனவே புகார்கள் போனதாலேயும் தான் அந்த இடத்துல கூப்பிட்டு இந்த விஷயமாகத்தான் அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை கண்டித்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். அதே நேரத்துல கட்சிக்குள்ளார பேச வேண்டிய விஷயங்களை பொது இடத்துல பேசலாமா, அது தவறு அப்படிங்கிறது தானே தமிழிசை அவங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள். அப்படி இருக்க கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர், முக்கியமான துறையுடைய அமைச்சர் அவரே வந்து இப்படி பொது மேடையில கண்டிக்கிற மாதிரி பேசலாமா? ஊடகங்கள் உலகமே பார்த்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப இப்படி விரலை நீட்டி வந்துட்டு அவங்க பேசுறது, எச்சரிக்கை தொனியில வந்துட்டு பேசுவது எல்லாமே தமிழிசை அவங்களுடைய அடையாளத்தை சுருக்குவது போலதானே. அவங்க மேல ஏதாவது புகார்கள் இருந்ததுன்னா உட்கட்சிக்குள்ளார உள்ள அந்த அறைக்குள்ளார, அந்த மீட்டிங் அறைக்குள்ளார வந்துட்டு கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாமே, என்னன்னு கேள்வி கேட்டிருக்கலாமே. அதை விட்டுட்டு பொது மேடையிலேயே இப்படி அமித்ஷா அவர்கள் பேசியது அது கொஞ்சம் கூட சரியில்லை, இது தவறு அப்படின்னும் சமூக வலைதளங்கள் முழுக்க அவருக்கு எதிரான கருத்துக்களும் வட்டமடித்தபடி இருக்குங்க. இதை ஒட்டி ஒரு பெரும் விவாதமே ஓடிக்கொண்டிருக்க அதுவே இன்றைக்கு பரபரப்பான பேசுபொருளாகவும் ட்ரெண்டிங்காகவும் மாறி நிற்கிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் திறனாய்வாளர்கள். பறிக்கப்பட்ட மஸ்தானின் மாசே பதவி, இரண்டு காரணங்கள், ஸ்டாலின் தரும் வார்னிங். நேற்றைக்கு ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தரணிவேந்தன் அவரோடு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அலுவலகமான குறிஞ்சியில காலையில இருந்தாருங்க. தன்னுடைய படை பரிவாரங்களோடு, அதாவது திமுகவினரோடு உடன்பிறப்புகளோடு அங்க இருந்தாருங்க. காலையில ஒரு 11 மணி அளவுல இருக்கும், எங்கேயோ இருந்து ஒரு போன் கால் வருது. அதுக்கப்புறம் அப்படியே முகம் எல்லாமே மாறுது. டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாருங்க. அங்க குழுமி இருந்த 100க்கும் மேற்பட்டவங்களாம், என்ன ஐயா வந்துட்டு இப்படி எல்லாரையும் கூட்டு வந்துட்டாரு, ஆனா அவர் பாட்டுக்கு டக்குன்னு போயிட்டாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான அறிவிப்பே வருதுங்க. என்னன்னா, மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். வேற யாரும் இல்ல, அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தாங்க. எதனால அவருடைய மாசிய பதவி பறிக்கப்பட்டிருக்கு, என்ன நடந்தது? விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு புகழேந்தி அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய அந்த மாசிய பதவியும் இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அந்த பதவியும் வந்துட்டு காலியாக இருந்ததுங்க. இந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் பலரும் போட்டி போட்டு கொண்டிருந்தாங்க. இதுல முதன்மையாக அமைச்சர் திரு பொன்முடி அவருடைய மகன் திரு கௌதம் சிகாமணி அவருக்கு இந்த ரெண்டு பதவியும் கொண்டு வந்து கொடுத்துடணும், மாசிய பதவி மற்றும் விக்கிரவாண்டி வேட்பாளர் கொடுத்துடணும் அப்படின்ட்டு காய் நகர்த்தல்களை செஞ்சாங்க. தலைமை அவருக்கு மாசிய பொறுப்பு மட்டும் வழங்கியிருக்குங்க. சரி, ஓகே, மாசிய பதவியாவது கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க திருப்தி பட்டிருக்காங்க. பின்னாடி இன்னும் சில அரசியல் இருக்கு, அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். அதே நேரத்துல மற்றொரு மாவட்டமான விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரான திரு செஞ்சி மஸ்தான் அமைச்சர் அவருடைய மாசிய பதவி பறித்திருக்கு தலைமை. அவருக்கு பதிலாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் டாக்டர் திரு ப சேகர் அவரையும் மாசேவாக நியமித்திருக்கு அறிவாலயம்ங்க. எதனால செஞ்சி மஸ்தானுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முதன்மையாக தேர்தல் சமயத்துல அவர் முறையாக வேலை பார்க்கவில்லை. விழுப்புரம் மாவட்டத்துல விசிக கூட்டணி சார்பாக திரு ரவிக்குமார் போட்டியிட்டு அவர் வெற்றி அடைந்தாலும் கூட மஸ்தான் அவருடைய பொறுப்புல இருந்த விக்கிரவாண்டி தொகுதியில விசிக மற்றும் அதிமுக வேட்பாளர்களுக்கு இடையே வெறும் 6823 வாக்குகள் மட்டும்தாங்க வித்தியாசம். அப்ப அமைச்சராகவும் மாசேவாகவும் இருந்தும் கூட எதையுமே சரியா செய்யல அப்படிங்கறதான் முதன்மையான காரணம். இரண்டாவதாக பொன்முடி அவர்களுடைய தரப்புக்கும் மஸ்தான் அவர்களுடைய தரப்புக்கும் இடையிலான அந்த ஒரு மெல்லிய ஒரு போர் தாங்க. இதன் தொடர்ச்சியாகவே தான் கட்சியுடைய வேலைகளையும் மிகச் சிறப்பாக தலைமை எதிர்பார்த்தது போல செஞ்சி மஸ்தான் அவர் செய்யல அப்படிங்கிற ஒரு குறையும் தலைமைக்கு இருந்துட்டு இருந்தது. தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே தலைமையால பல்வேறு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. வெற்றி வித்தியாசம் வந்துட்டு அதிக அளவுல இருக்கணும், 40க்கு 40 வெற்றி பெறணும் அப்படின்னு தலைமை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தது. இப்ப தேர்தலுக்கு பிற்பாடு 40க்கு 40 தமிழ்நாடு புதுவையில திமுக வெற்றி அடைஞ்சிருச்சு. அதனால திமுகவுடைய தலைமை ஹாப்பி. ஆனாலும் நம்ம முன்ன குறிப்பிட்டது போல அந்த விக்கிரவாண்டியில வாக்கு குறைந்தது, இந்த பல காரணங்கள்லாம் சேர்ந்து சரி மஸ்தான மாசே பதவியிலிருந்து தூக்கிடலாம் அப்படின்னு தலைமை முடிவெடுத்திருக்குங்க அப்படிங்கிறாங்க திமுக தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சோர்சஸ் நம்முடைய செய்தியாளர் அழகு சுப்பையா கிட்ட. இன்னொரு பக்கம் மஸ்தானுடைய அமைச்சர் பதவியை தூக்கிடலாம் அப்படிங்கிற முடிவு அறிவாலயத்துக்கு இருந்ததுங்க. ஆனா 40க்கு 40 வெற்றி பெற்ற பிறகும் கூட அமைச்சரை பதவியிலிருந்து தூக்கணும்னா அது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிரும், சொந்த கட்சியினருக்கும் கூட ஒரு அயற்சியை கொடுத்துரும், என்னப்பா இவ்வளவு வெற்றியை கொடுத்தும் கூட இப்படி தூக்குறாங்களே அப்படின்னு ஒரு டயர்ட்னஸ் வந்துடும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. இரண்டாவதாக பார்த்தோம்னா சிறுபான்மையினருடைய பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில இருக்கணும் அப்படின்னு தலைமை கருதியது. ஏன்னா தேசிய அளவில் இப்ப பார்த்தோம்னா பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அங்க இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. அதை ஒரு விமர்சனமாக இந்தியா கூட்டணி முன்வைத்து கொண்டு இருக்கு. ஸோ இங்க நாமளே அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதாலையும் அமைச்சர் பதவியிலிருந்து மஸ்தான் அவர்களை நீக்கவில்லை. அதே நேரத்துல மற்றவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி மாசே பொறுப்புல இருந்து தூக்கி இருக்கு. சோ இனி மற்றவர்கள் சரியாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு தலைமை கருதுகிறது. இந்த லிஸ்ட்ல சில அமைச்சர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க வார்னிங் லிஸ்ட்ல. அவங்க யாரு அப்படிங்கிறத நம்முடைய அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இந்த தகவல்களை அறிவாலயத்து சீனியர்கள்ல ஒரு தரப்பினர் தான் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே நேரத்துல மற்றொரு தரப்பினரோ வேற உள் அரசியல்லாம் எதுவும் இங்க கிடையாதுங்க. விழுப்புரம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா இங்க தனி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வன்னியர் சமூகம், அதற்கடுத்து உடையார் சமூகத்தினரும் இருக்காங்க. சோ அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒரு மாவட்டத்துக்கு உடையார் சமூகத்தை சார்ந்த கௌதம் சிகாமணி அவர்களை வந்துட்டு பொறுப்பு கொண்டு வந்திருக்காங்க, மாசே பொறுப்பு கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வடக்கு மாவட்டத்துக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த டாக்டர் சேகர் அவர்களையும் தலைமை நியமித்திருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் மனசுல வச்சுட்டு தான் இந்த மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. வேற எந்த தனிப்பட்ட காரணங்களும் கிடையாது அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க மற்றொரு தரப்பு அறிவாலயத்து தலைவர்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அன்னியூர் சிவாவை டிக்கடித்த ஸ்டாலின், பொன்முடி ஹாப்பியா அப்செட்டா? விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினரான திரு புகழேந்தி அவருடைய மறைவுக்கு பிறகு விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குங்க. இதை ஒட்டி ஒவ்வொரு கட்சியினரும் தேர்தலை எதிர்கொள்ள ஆயத்தமாகி இருந்தாங்க. குறிப்பாக திமுகவில் இந்த தொகுதியை வேட்பாளராக களமிறங்கணும் இந்த தொகுதியில அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் திரு அன்னியூர் சிவா இந்த தொகுதிக்கான திமுக வேட்பாளராகவும் அறிவாலய தலைமையால டிக்கடிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி அவரை தேர்வு செய்தார் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின்? இந்த தொகுதியை எதிர்பார்த்ததுல முதன்மையாக இருந்தது அமைச்சர் திரு பொன்முடி அவங்களுடைய தரப்பு தாங்க. அவருடைய மகன் திரு கௌதம் சிகாமணிக்கு இந்த தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கடுத்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் கௌதம் சிகாமணிக்கு வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு கணக்கு போட்டது பொன்முடியுடைய டீம்ங்க. இது ஒண்ணுங்க. இரண்டாவது, ஒருவேளை அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தன்னுடைய அதி தீவிரமான ஆதரவாளரான திரு ஜெயச்சந்திரன், விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர், அவரை அறிவிக்கணும் அப்படின்னு அதற்கான காய் நகர்த்தல்களையும் செய்தபடி இருந்தது பொன்முடியுடைய டீம்ங்க. ஆனா இந்த ஆசைக்கு தான் திமுகவுடைய தலைமை செக் வைத்தது. வேட்பாளராக அன்னியூர் சிவாவை திமுக தலைமை அறிவித்தது. இன்னொரு பக்கம் ஓகே ஓகே நீங்க கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற ரீதியில கௌதம் சிகாமணிக்கு மாச பொறுப்பையும் வழங்கியது. விவசாய தொழிலாளர் அணி செயலாளரான திரு அன்னியூர் சிவா அவரை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் திரு KN Nehru, திரு ஏவா வேலு அவங்களுடைய குட் புக்ல இடம் பிடிச்சவருங்க. அது மட்டும் இல்லாம அனைத்து மாசேக்களுக்கும் நல்ல அறிமுகமானவர், கட்சிக்குள்ளாரையும் பெருசா அவருக்கு வந்துட்டு கெட்ட பேர் கிடையாது, எல்லோரிடமும் நெருக்கமாக பழகக்கூடியவர். பொன்முடி அவர்களுடைய தரப்புல கூட சில பல அதிருப்திகளும் வெளிப்பட்டெல்லாம் இருக்கு, அவங்களுக்கு எதிராகவும் சிலர் இருக்காங்க. ஸோ இப்படி பொதுவானவருக்கு வாய்ப்பு கொடுத்தா அமோகமான வெற்றி கிட்டும் அப்படின்னு தலைமைக்கு சில விஷயங்களை எடுத்து பதிவு செஞ்சிருக்காங்க. மிக முக்கியமா மாற்று கட்சியினர்கள்கிட்டையும் ஒரு நல்ல அறிமுகமானவர், பாமக கிட்ட கூட இவருக்கு நல்ல தொடர்பு இருக்கு. ஸோ அங்க இருந்தும் லாஸ்ட் நேரத்துல நம்ம பக்கம் வாக்குகளை திருப்பவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல விஷயங்களும் கோடிட்டு காட்டப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல கௌதம் சிகாமணி அவர் முன்னாள் எம்பியா இருந்தாரு. இந்த முறை அவருக்கு வந்துட்டு சீட் கொடுக்கல, அது ஒரு வருத்தமாகவும் இருந்தது. அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னும் பொன்முடி டீம் அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இரண்டு தரப்பையும் சரி கட்டணும் அப்படிங்கிற வகையில தான் ஒருத்தருக்கு மாச பொறுப்பையும் இன்னொருத்தருக்கு வேட்பாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை புட்டு புட்டு வைக்கிறாங்க அறிவாலய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய விழுப்புரம் சீனியர் உடன்பிறப்புகள். அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினோடு கௌதம் சிகாமணிக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. ஸோ ஏற்கனவே தேர்தல் நேரத்திலேயே மாசே கிடைச்சிரும், பொறுப்பு கிடைச்சிரும் அப்படின்லாம் உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இதெல்லாம் வைத்து ஒரு வகையில பொன்முடி டீமுக்கு வந்துட்டு ஹாப்பி தான். அதே நேரத்துல தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கிடைக்கல, வேற ஒருத்தருக்கு கிடைச்சிருச்சு, இப்போ அவங்களும் வந்துட்டு இங்க செல்வாக்கு செலுத்தக்கூடும் அப்படிங்கிற சில அப்செட் காட்சிகளும் பொன்முடி அவங்களுடைய டீம் கிட்ட இருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு இதையும் தட்டி விடுறாங்க அதே சீனியர் உடன்பிறப்புகள்ங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நொடிக்கு நொடி புதிய புதிய பரபரப்புகளோடு பயணித்தாதான அரசியல். சமகால காட்சிகள் அழுத்தமாக இதை உணர்த்திக்கிட்டே இருக்கு. பார்க்க நல்லாதான் இருக்குங்க இந்த ஆட்டம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. என்ன பேசியிருப்பாங்க மேடையில, ஆந்திரா மேடையில அமித்ஷா அவர்களும் தமிழிசை அவர்களும், அதை உங்களுடைய பார்வையை வந்துட்டு கருத்துரை பகுதியிலையும் பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.